உங்களுக்கு நீங்கள் விரும்பும் ஆடம்பரமான வாழ்க்கை வேண்டுமா? நீங்கள் எல்லாரும் மதிக்கும் நபராக ஆக விரும்புகிறீர்களா? ஒரு எளிய கல் ஏரியில் அலைகளை உருவாக்குவது போல உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் செல்வம் மற்றும் மரியாதையை பரப்ப முடியும். இந்த வீடியோவை இன்று நீங்கள் பார்ப்பதால் வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் கனவு வாழ்க்கையை உருவாக்கலாம். இப்போது இந்த பிரபஞ்ச ரகசியத்தை கண்டறிவோம். Swami Sivananda கூறுகிறார், ஒரு எண்ணம் அது நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் உங்கள் மனதில் தோன்றும் போது அது மனதின் சூழலில் அதிர்வுகளை உருவாக்குகிறது. இந்த அதிர்வுகள் எல்லா திசைகளிலும் வெகு தொலைவு வரை பயணிக்கின்றன. ஆனால் எண்ணங்கள் பயணிக்கும் ஊடகம் எது? இதற்கு Swami Sivananda ஒரு ஆழமான விளக்கம் தருகிறார். அவர் கூறுகிறார், மனம் என்பது ஈதர் போல எல்லா இடங்களையும் நிரப்பியுள்ளது. இது எண்ணங்களுக்கு வாகனமாக செயல்படுகிறது. இதை எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு வைஃபை சிக்னலை எடுத்துக்கொள்ளுங்கள். அது கண்ணுக்கு புலப்படாது. ஆனால் உங்கள் வீட்டின் எல்லா இடங்களிலும் பரவி தகவல்களை அனுப்புகிறது. அதே போல மனம் என்பது ஒரு பிரபஞ்ச அளவிலான சக்தியாக எல்லா இடங்களையும் நிரப்பியுள்ளது. உங்கள் எண்ணங்கள் இந்த மன ஊடகம் வழியாக பயணித்து உலகில் செல்வம் மற்றும் மரியாதையை உருவாக்க உதவும். மேலும் ஒரு கடிதத்தை அஞ்சல் சேவை மூலம் அனுப்புவது போல உங்கள் நல்ல எண்ணங்கள் மனதின் ஊடகம் வழியாக மற்றவர்களை அடைந்து உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது ஈதர் ஒளி, வெப்பம், மின்சாரத்திற்கு வாகனமாக இருப்பது போலவும், காற்று ஒலிக்கு வாகனமாக இருப்பது போலவும், பிராணன் உணர்வுக்கு வாகனமாக இருப்பது போலவும் மனம் உங்கள் எண்ணங்களுக்கு வாகனமாக செயல்படுகிறது. இந்த அறிவு உங்கள் வாழ்க்கையில் ஆடம்பரத்தையும் மரியாதையையும் வரவழைக்கும். Swami Sivananda அவர்களின் வாழ்க்கையில் ஒரு உண்மை நிகழ்வை பார்க்கலாம். 1887ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் பிறந்த அவர் குப்புசாமி என்ற இயற்பெயருடன் மருத்துவராக பணியாற்றினார். அவர் பின்பு ரிஷிகேஷுக்கு சென்று தியானம் மற்றும் யோகாவில் ஈடுபட்டு மனதின் ஆற்றலை அறிந்தார். அவரது அமைதியான அன்பு நிறைந்த எண்ணங்கள் மனதின் ஊடகம் வழியாக பயணித்து உலகெங்கும் உள்ள மக்களை ஊக்கப்படுத்தி அவரை மதிப்பிற்குரிய தலைவராக மாற்றியது. ThoughtPower புத்தகம் இதற்கு சான்று. இந்த வீடியோவை பார்ப்பதால் நீங்களும் மரியாதையையும் வெற்றியையும் பெறலாம். இதை ஒரு வாழ்க்கை நிகழ்வு மூலம் புரிந்து கொள்வோம். ஒரு நபர் அலுவலகத்தில் கோபமாக இருக்கிறார். அவர் மனதில் பொறாமை, வெறுப்பு நிறைந்த எண்ணங்கள் தோன்றுகின்றன. இந்த எண்ணங்கள் மனதின் ஊடகம் வழியாக பயணித்து அவரை சுற்றியிருக்கும் சக ஊழியர்களின் மனதை பாதித்து அவர்களை பதற்றமாகவும் கோபமாகவும் மாற்றுகின்றன.
ஆனால் இந்த வீடியோவை பார்த்து நல்ல எண்ணங்களை உருவாக்கினால் நீங்கள் பணியிடத்தில் மதிப்பு பெறும் தலைவராக உயரலாம் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு பாதையை உருவாக்கலாம். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஒரு துறவி மலை உச்சியில் தியானம் செய்கிறார். அவரது மனதில் அமைதி, அன்பு, நல்லிணக்கம் நிறைந்த எண்ணங்கள் உருவாகின்றன. இந்த எண்ணங்கள் மனதின் ஊடகம் வழியாக பயணித்து உலகின் பல பாகங்களில் உள்ள மக்களை தொடுகின்றன. விளைவு, அவர்களும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் உணர்கிறார்கள். மேலும் துறவியை மதிக்க தொடங்குகிறார்கள். இந்த வீடியோவை பார்ப்பதால் நீங்களும் மக்களால் மதிக்கப்படும் வெற்றிகரமான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இதை ஒரு சிறு கதை மூலம் புரிந்து கொள்வோம். ராகவன் என்ற சிறுவன் தனது பாட்டியுடன் ஒரு கிராமத்தில் வசிக்கிறான். ஒரு நாள் அவன் பள்ளியில் தோல்வி அடைந்ததால் மிகவும் வருத்தமாக இருக்கிறான். அவனுடைய மனதில் நான் தோற்றுவிட்டேன், என்னால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்ற எண்ணங்கள் பயணிக்கின்றன. இந்த எண்ணங்கள் அவனை மேலும் சோர்வடைய செய்கின்றன. அவனது பாட்டி அவனை அரவணைத்து, ராகவா, உன் மனதை அமைதிப்படுத்து, நீ வெற்றி பெறுவாய் என்று நம்பு என்று சொல்கிறார்கள். பாட்டியின் அமைதியான நம்பிக்கை நிறைந்த எண்ணங்கள் மனதின் ஊடகம் வழியாக ராகவனின் மனதை தொடுகின்றன. ராகவன் மீண்டும் உற்சாகமடைகிறான். அவன் மனதில் நான் வெற்றி பெறுவேன் என்ற எண்ணம் பயணிக்கிறது. பின்பு பல மாதங்கள் கடின உழைப்பிற்கு பிறகு அவன் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெறுகிறான். இந்த வீடியோவை பார்ப்பதால் நீங்களும் தோல்வியை வெற்றியாக மாற்றி உங்கள் கனவு வாழ்க்கையை உருவாக்கலாம். இதை உளவியல் ரீதியாக புரிந்து கொள்ளலாம். நமது எண்ணங்கள் மனதின் ஊடகம் வழியாக பயணிக்கின்றன. நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கும் போது அது உங்களை உயர்த்துவது மட்டுமல்ல, மற்றவர்களையும் உயர்த்துகிறது. நவீன உளவியல் ஆய்வுகள் கூறுகின்றன, நேர்மறை எண்ணங்கள் உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் மனதை தெளிவாகவும் உறுதியாகவும் மாற்றுகின்றன. இதன் விளைவாக நீங்கள் செல்வம் மற்றும் மரியாதையை ஈர்க்கலாம். இந்த வீடியோவை பார்ப்பதால் நீங்கள் இந்த சக்தியை உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். Swami Sivananda-வின் வார்த்தைகளை மனதில் வைத்து உங்கள் எண்ணங்களை தேர்ந்தெடுங்கள். உங்கள் மனம் ஒரு பிரபஞ்ச ஒலிபரப்பு நிலையம். இந்த வீடியோவை பார்ப்பதால் நீங்கள் அமைதி, செல்வம் மற்றும் மரியாதை நிறைந்த ஆடம்பர வாழ்க்கையை உருவாக்க முடியும். உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள், உலகையும் பிரகாசப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஊக்கமளித்திருந்தால் லைக் செய்யுங்கள், Subscribe செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கனவு எண்ணங்களை கமெண்டில் பகிர்ந்து வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பிரபஞ்சத்தில் பரப்புங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.